சொல்லுங்க அத்தை.
மணி 8 ஆச்சுமா, இன்னும் நீ காஃபி கொடுக்காம இருக்கிறியே.
காலையில வந்து எழுப்ப வேண்டியது 10 நிமிஷம் தூங்கி நிம்மதியா எழுந்துக்கலாம்னு பார்த்தா கூட வேலைக்கு ஆகலையே. என்னங்க அத்தை சொல்லுங்க, காஃபி வேணுமா? இதோ கொண்டு வரேன். இவர் எங்க போயிட்டாரு? காலையிலேயே என்ன தூங்க விடாம இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. சொல்லுங்க அத்தை.
இங்க வாமா.
சொல்லுங்க.
என்னம்மா காஃபில இவ்வளோ சக்கரை போட்டிருக்க?
நிறைய போட்டேனா? ஐயோ தெரியாம போட்டேனே அத்தை. சரி அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுக்கோங்க.
கிளாரா, கிளாரா, ஏற்கனவே ஏற்கனவே உன் மாமியாருக்கு சுகர் ஜாஸ்தியா இருக்குது.
சொல்லுங்க அத்தை. சொல்லுங்க மாமா.
இதை நீ கொஞ்சம் கம்மி பண்ணி போடக்கூடாதாம்மா?
நாளையிலேருந்து சரியா போட்டு கொடுத்துட்றேன் அத்தை.
நில்லுமா நில்லுமா, போவாத. நீ தானம்மா என்னை நல்லா பார்த்துக்கணும்.
மதியானம் என்னம்மா பண்ணணும் அத்தை?
சரி, எனக்கு கீரை சாப்பிடணும் ஆசையா இருக்கு. நீ அரைக்கீரை வாங்கி நல்லா கடைஞ்சி எனக்கும் மாமாக்கும் எடுத்துட்டு வா.
சரி சரிங்க அத்தை. செஞ்சு கொடுக்கறதே பெரும்பாடு, இதில் வேற குறை வேற. ம் ஷாப்பிங் போகணும், நிறைய பொருள் வாங்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸை வேற வர சொல்லிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஹலோ
ஹலோ, என்ன கிளாரா போயிட்டாங்கம்மா?
அம்மா, எங்கள் மாமியார் கீரை பண்ண சொன்னாங்க. கீரை பண்ணணும், நான் என்ன பண்ணணும் இப்போ?
கீரை தானேம்மா? நீ என்ன பண்ணு, கீரையை எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி சட்டியில் போட்டு அதில் பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு, அடுத்தது ஜீரகம்,
ஆ சொல்லுங்கம்மா. ம் ம் ஆ ஆ போட்டேம்மா. ஜீரகம்லாம் போடுவாங்களாம்மா?
பூண்டு, தக்காளி போட்டு வேக வச்சு
எல்லாம் போட்டேம்மா. சரிம்மா, அதை தான் செஞ்சு கொடுக்கணும். சரிங்களாம்மா?
ஓகே.
ஓகேம்மா. என்ன இது அப்படியே இருக்குது? ஐயையோ. ஹலோ, என்னம்மா இது அப்படியே தான் இருக்கு?
என்னம்மா?
நீங்கள் சொன்னதெல்லாம் போட்டேன். வெங்காயம் போட்டேன், தக்காளி போட்டேன், பச்சை மிளகா போட்டேன், கீரை போட்டேன். ஒன்றுமே ஆகலையே, அப்படியே தான் இருக்குது.
எல்லாம் போட்ட, அடுப்பு பற்ற வச்சியா?
ஐயோ ஐயோ, அதை மறந்துட்டேனம்மா. அத்தை, மாமா நான் செஞ்சுக்கிற கீரை குழம்பு சாப்பிடுங்க.
லாரா,
ஆ சொல்லுங்க அத்தை.
இங்க வாமா.
ஆ சொல்லுங்க அத்தை.
கீரைய நான் கீரை குழம்பு எப்படி செய்யணும்னு சொன்னேன்?
எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே செஞ்சேன் அத்தை. வெங்காயம் கட்டி போட சொன்னாங்க, கீரையை கொஞ்சம் போட்டுக்க சொன்னாங்க, தக்காளி கொஞ்சம் போட சொன்னாங்க.
சரி,
எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன் அத்தை.
எல்லாத்தையும் வேக வச்ச கடைஞ்சியா?
ஓ கடையணுமா? இதை எங்கள் அம்மா சொல்லி அத்தை.
இது இப்படியே சாப்பிட்டா எப்படிம்மா ஜீரணம் ஆகும் வயசானவங்களுக்கு?
சரி, நான் கற்றுக்கிறேன், அப்புறம் சொல்லி செஞ்சு தரேன் அத்தை.
கொஞ்சம் பார்த்து பண்ணுமா.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை.
விடுமா விடுமா, மருமகன் கொஞ்சம் இப்போதானே கல்யாணமான புதுசு, அதனால சமைக்க தெரியல. அடுத்து எல்லாம் சரியா செய்வா. விடு விடு, பார்த்துக்கலாம்.
அத்தை.
என்னம்மா?
இந்தாங்க அத்தை, காஃபி சாப்பிடுங்க.
ஓ, காலையிலே காபி போட்டுட்டியம்மா? நான் கேட்காமலே போட்டு வச்சுட்டியே.
ஆ ஆமாங்க அத்தை.
ஆ, ரொம்ப
ஆ நீங்கள் சாப்பிடுங்க. மதியானத்துக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நான் செஞ்சுட்டு கொஞ்சம் ப்ரேயர் போகணும். அதனால் நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்கிறீங்களா?
அப்படி.
என்ன வேணும் செய்யணும்னு சொல்லுங்கள்.
நீ ப்ரேயர் போகணும்னு சொல்ற இல்லம்மா, அதனால
இல்லை இல்லை, நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நான் செஞ்சுட்டு பொறுமையாக ப்ரேயர் போகிறேன்.
லைட்டா ஏதாவது செய்து வச்சுட்டு போயிரு.
லைட்டாக லெமன் ரைஸ் செய்யட்டுமா?
ஆ ஓகே, அது போதும், அது போதும்.
பொரியல் உருளைக்கிழங்கு செய்யட்டுமா? உங்களுக்கு ஓகேவா அத்தை? சரி, அப்போ நான் ப்ரேயர் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே ஓகேம்மா, thank you. ஏங்க இருக்குல்ல, அவ ப்ரேயருக்கு போனோம். காலையில் எழுந்து பைபிள் படிச்சுட்டு, காலையில் எழுந்து நான் வரும்போது பைபிள் படிச்சுட்டு இருக்கிறா. அதுக்கு பிறகு மறுபடியும் ப்ரேயருக்கு போகணும்னு சொல்கிறா. அதுக்கு இடையில இதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு போகணும்னு சொல்கிறா இல்லையா? நமக்கு ஒரு வேலையும் கொடுக்கல. நமக்கு கொடுத்து வச்சு அந்த மகாராணி ஒருத்தி வந்திருக்கா நமக்கு, நம்ம வீட்டை கட்டுறதுக்கே வந்திருக்கால.
ஆமா, நம்ம பொண்ணு அங்க போய் என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. நம்ம மரும நமக்கு நல்ல மருமகளா அமைஞ்சிட்டா. ஆனா நம்ம பொண்ணு அங்க போய் என்ன பண்ணுதுன்னே தெரியல.
அதுதான் நேத்தைக்கே ஃபோன் பண்ணி குளுமர் பண்ணிட்டாலே, அது தெரியலையா நமக்கு? சரி சரி, என்ன பார்க்கலாம்.
ஹலோ
கிளாராவா மறுபடியும் என்னமோ ஏதோ ஏடாவிடம் பண்ணினா போல இருக்குது. என்னம்மா?
அம்மா, நான் சொன்னேனே அந்த நகையெல்லாம் எடுத்து வச்சிங்களா?
ஆ சொல்லு.
நான் வரேன், வீட்டுக்கு வரேன். அந்த நகையெல்லாம் எடுத்து வைங்க. என் நகையும் அண்ணியோட நகையெல்லாம் கூட எடுத்து வைங்க. அதை நான் வந்து வாங்கிக்கிறேன். ஒரு ஃபங்க்ஷன் போகணும். சரிங்களாம்மா?
ஏம்மா, நேத்துக்கு நான் சொன்னேன்ல மருமகளுக்கு நகை கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
சத்தமா எழுந்து எழுந்துருங்கம்மா, எழுந்து.
ஏம்மா, நேத்துக்கே சொன்னேன்ல நான், நம்ம மருமக நம்ம கிட்ட எவ்வளோ நல்லாச்சே. உன்கிட்ட தான் கொஞ்சம் நகை இருக்குல்ல, ரெண்டு மூணு நகை கொடுமா அவளுக்கு.
சரிங்க. நம்ம மகளும் கேட்டா, ஆனால் இவ கையில் இருக்கிறதா நல்லது. இவளுக்கு கொஞ்சம் கொடுத்துருவோம் நம்ம, சரியா? சரி.
ரேச்சல், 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 என் நகை கொஞ்சம் இருக்குதுமா. நீ எங்களை நல்லா பார்த்துக்கிற இல்லையா, அதனால இந்த நகை உன்கிட்ட இருக்கிறதா சேஃபாக இருக்கும். இதை நீயே வச்சுக்கோமா கொஞ்சம்.
இல்ல அத்தை, இல்ல அத்தை, நீங்க என்னங்க சொல்லுங்க, எனக்கு எதுக்குங்க நகையெல்லாம்?
இல்லைம்மா, நீங்களே வச்சிருங்க, பத்திரமா வச்சிருங்க, வேணுங்கிறப்ப வாங்கிக்கிறவா.
இல்லைடா, இது எங்கள்கிட்ட இருக்கிறது சேஃபாக இருக்காது, அது ரேச்சல்கிட்ட இருக்கிறதா நல்லா சேஃபாக இருக்கும். அதனால அவளே வச்சுக்கிட்டோம்.
சரி அத்தை. ம், சரி அத்தை.
வேற ஷாப்பிங் போகணும். ஓ கீதா ரெடி ஆயிட்டியா? அமுதா ரெடி ஆயிட்டியா? எல்லாம் ஷாப்பிங் ரெடி ஆயிடுங்கப்பா. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், நகையை வாங்கின்னு. சரியா?
ஆனால் கிளாரா வந்துட்டா, வீட்டுக்கே வந்துட்டா. ரேச்சல், உங்க அண்ணி வந்திருக்கா, என்னன்னு கேளுமா, வாமா.
என்னம்மா எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வாங்க நீ உட்காருங்க, சாப்பிடுங்க. வாங்க, காஃபி செஞ்சு வரட்டுங்களா? உட்காருங்க நீ.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கிறேன்.
காஃபி எதுவும் வரட்டுங்களா?
காஃபியா? நான்லாம் வீட்லயே குடிச்சிட்டு வந்துட்டேன் காஃபிலாம்.
என்னம்மா அண்ணி காஃபி வேணுமான்னு கேட்குறா, காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொல்ற, நீ அசால்ட்டா பதில் சொல்றியே.
காலையிலே குடிச்சிட்டேம்மா அதெல்லாம். இப்போ நான் வந்த வேலையை மட்டும் எனக்கு பார்க்கணும்.
வேண்டாம் அண்ணின்னு சொல்லி கொஞ்சம் சாந்தமா சொல்லலாமல்ல.
சரி சரி. இல்லை இருக்கட்டும்மா, நான் கேட்டது நீங்கள் என்ன பண்ணீங்க?
ஆ.
எடுத்து வச்சிட்டிங்களா நகையெல்லாம்?
அது என்ன ஆச்சுன்னா, நீ கேட்ட உடனே அப்பா என்ன பண்ணாங்கன்னா, சரி ரேச்சலுக்கு கொஞ்சம் நகையை கொடுத்துருமா, அவள் நம்மளை நல்லா பாதுகாத்துருக்கிறாள்ல, அதனால அவளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ சொல்லுங்கள்.
அதனால நான் ரேச்சலுக்கு
என்னம்மா நான் ஒரு பொண்ணாவே வீட்டில் மதிக்கவே மாட்டீங்க. நான் கேட்டால் எதுவுமே செய்ய மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் இதே தான், அண்ணி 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 புராணமே தான். என்னை கண்டுக்கிறதே கிடையாது. என்னை பார்த்தா ஒரு உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரியே தெரியலையா? எனக்கு ஒரு நகை கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா?
அப்படிலாம்
தேவையில்லை எனக்கு, நான் வரவே மாட்டேன் இந்த வீட்டுக்கு.
ஏமா, கல்யாணத்துக்கு உனக்கு எவ்வளோ நகை போட்டோம், அது போதாத?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
நீயும் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
இப்போ என்ன எனக்கேவா கேட்டேன்? நான் போயிட்டு போட்டுட்டு வந்து கொடுத்துறது தானே கேட்டேன். எனக்கேவே வச்சுக்கிறது கேட்டேன் நான். சரி சரி, நான் வரேன். இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்.
இரு இரு கிளாரா, எங்கே போகிற அவசரப்பட்டு? இங்கே வா வா வா, இங்கே வா, நான் உனக்கு வாங்கி தரேன்.
இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, வாணாண்ணா வாணாண்ணா, விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா. இல்லைண்ணா அண்ணா வாணாண்ணா, விட்டுருங்கண்ணா, நான் போகிறேன்.
விடுமா விடுமா, நான் வீட்டுக்கு தான் வருவா பாரு, நீ வேணா பாரு வருவா.
அம்மா அப்பா எனக்கு வந்து எதுவுமே செய்ய மாட்றாங்க. வாங்க. எங்கே மாலுக்கு போகலாம்? எந்த மாலுக்கு போகலாம்? எங்கே போகலாம்? ஜாலியாக சுற்றிட்டு வரலாமா? ஏதாவது எங்கே வேணா போகலாம்ப்பா.
எங்கப்பா டிசைட் பண்ணிருக்க? வாப்பா போலாம், எங்க
வண்டி ஓடு எடுப்பா, வண்டி எடு.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ வலிக்குதே, ஐயோ வலிக்குதே. வீட்டுக்காரர் ஊருக்கு போயிட்டாருமா, சொல்லாதீங்கம்மா.
கிளாரா, கிளாரா, என்னாச்சு? போகும்போது நல்லா தானே போனேன்?
ஐயோ அத்தை ரொம்ப வலிக்குதே அத்தை, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போன அத்தை, விழுந்துட்ட அத்தை.
நான் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன்.
சரிங்க அத்தை.
ஹலோ.
ஹலோ, சம்பந்தியம்மா ஃபோன் பண்றாங்க. இவ அங்க என்ன ஏடா உடம் பண்ணாலோ தெரியலையே. சொல்லுங்க சம்பந்தியம்மா.
ஒன்றும் இல்லை, கிளாரா ஷாப்பிங் போனா அப்போ திரும்பி வரும்போது அவளுக்கு அடிபட்டுடுச்சு. அவளுக்கு கையில் வந்து அடிபட்டுச்சு, ரொம்ப வலிக்குதுன்றா.
ஐயோ, கிளாரா விழுந்துட்டாளா?
நீங்கள் வர்றீங்களா?
கிளாரா விழுந்துட்டாளா? ரேச்சல் ஃபோன் பண்றாங்க.
ஐயோ அத்தை அத்தை உடனே போய் கூட்டிட்டு வந்துடலாம் அத்தை வீட்டுக்கு.
அந்த ஒரே நிமிஷத்துல போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி சரி, போங்க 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 அத்தை, பார்த்துட்டு உடனே கூட்டிட்டு வந்துருங்க வீட்டுக்கு, நம்ம பார்த்துக்கலாம் வீட்டில்.
சம்மந்திமா வாங்க. ஐயோ ஐயோ, தொடாதீங்கம்மா, ரொம்ப வலிக்குதுமா. ஓ வலிக்குதுமா, நல்லா விழுந்து வரலாமா. உங்க பேச்சை கேட்கவே இல்லைம்மா நான்.
அடிபட்டிருக்கு போல இருக்கு.
நீங்கள் எவ்வளோ அன்பா என்னை கூப்பிட்டீங்க, நான் மதிக்காமல் உங்ககிட்ட நான் ரொம்ப பேசிட்டேன்.
சம்மந்திமா,
அண்ணி அவ்வளோ பாசமாக என்னை கூப்பிட்டாங்க, காஃபி கொடுக்குறேன்னு கூப்பிட்டாங்க, அதுக்கும் வானான்னிட்டேன். அதுக்கு தாம்மா எனக்கு சரியான தண்டனை.
சரி சம்மந்திமா,
அடிபட்டா தானம்மா கிடைக்குது. இதோட இது தெரிய மாட்டேங்குது பத்தியாம்மா எனக்கு. என் ஃப்ரெண்டு என்னை ஜபத்துக்கு கூப்பிடும் போதெல்லாம் நான் வானா வானான்னேன். ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிட்றேன் நான். எனக்கு அவ்வளோ வலி வந்துடுச்சுமா.
சம்மந்திமா, அவ ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கிறா. நான் உன்னை கொஞ்ச நாள் கூட ஒரு வாரம் எங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு இன்னும் திருத்தி நல்ல மகளா, ஒரு நல்ல மருமகளா உங்க வீட்டில் ஆக்குறேன். சரியா? சரிம்மா, சரி.
நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
வா கிளாரா, நல்லா இருக்கியா? ரொம்ப அடிபட்டிருக்கா?
நல்லா இருக்கண்ணா. உங்க பேச்சை கேட்காம போனதுக்கு நல்லா பட்டுட்டேண்ணா.
சரி சரி, சரியாயிரு, கவலைப்படாத.
வேற நீ மருந்து போட்டு விடவா?
எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, என்னை கூப்பிட்டீங்க, நான் மதிக்காம போயிட்டேன். ரொம்ப சாரி அண்ணி. நம்ம உறவுகளுக்கு ரொம்ப முக்கியம், அன்பு ரொம்ப முக்கியம் நிறைய பேர் சொன்னாங்க நாடகத்துல கூட.
பரவாயில்லம்மா.
அது மூலயமா இப்பயும் தெரிஞ்சுக்கினேன் நான் எல்லாத்தையும்.
உத்தமமாய் நம்ம நடந்தோம்னா பத்திரமா கடவுள் பாதுகாப்பாரு. உத்தமர்களுக்கு கர்த்தர் எப்போதும் துணையா இருக்கிறாரு. நீ உன் மனசை மாத்திக்கிட்ட ஆண்டவர் உன்னோட கூட இருப்பாரு. நல்ல பிள்ளையா திருந்தி நல்ல முறையில ஒரு குடும்பத்தை நல்லா கட்டி எழுப்பணும். அதுதான் ஆண்டவருக்கு பிரியமான சாந்தமும் அமைதலுமான ஆவியை கொண்ட உள்ளத்தின் ஆழத்துல இருக்கிற இது கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம்.
வாங்க அத்தை, எல்லாரும் லெமன் ரைஸ் சாப்பிடலாம்.